லூர்து செய்திகள்.
வணக்கம். லூர்து செய்திகள்.
தலைப்புச் செய்திகள். திருத்தந்தை பிரான்சிஸ் நிதி சார்ந்த குற்றங்கள் தொடர்பான சட்டங்களை மேலும் வலுப்படுத்தியுள்ளார். 2013ஆம் ஆண்டில் உலகில் 14 கத்தோலிக்க அருள் பணியாளர்கள் கொலை செய்யப்பட்டனர். ஆகஸ்ட் 10ஆம் தேதி இந்தியாவில் கருப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸ் கால்பந்து விளையாட்டு வீரர்களிடம் மனிதத்தின் எடுத்துக்காட்டுகளாய் திகழுங்கள் என்று கூறினார். ஒருவர் ஒருவரை மதித்து நடப்பதை ஊக்குவிக்குமாறு கிறிஸ்துவருக்கும் முஸ்லிம்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். மையனூர் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தில் பவள விழா.
இறையன்பு நமது மாபெரும் செல்வம் என்று தமது மூவேளை ஜெப உரையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூறியுள்ளார்.
ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்றாக இணைத்திருப்பது அன்பு என்றும், அந்த அன்பை கொடுப்பவர் இறைவன் என்றும், அதுவே நம் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் உண்மையான செல்வம் என்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இஞ்ஞாயிறு மூவேளை ஜெப உரையில் தெரிவித்தார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு கடமைக்கும் பொருள் கொடுப்பதும், வாழ்க்கையில் வரும் சோதனைகளை எதிர்கொள்ள துணை புரிவதும் கடவுளின் அன்புதான் என்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் கூறினார். கடவுள் அன்பு என்பது வெறுமையான ஓர் உணர்வு அல்ல, மாறாக அது இயேசு கிறிஸ்துவில் உருவமும் உயிரும் பெற்றுள்ளது. அதுவே மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் மதிப்பையும் அழகையும் கொடுக்கிறது என்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் கூறினார். கிறிஸ்துவில் வெளிப்படுகின்ற இறையன்பு நம் நம்பிக்கையின் கதவுகளை திறக்கின்றது. நம் வாழ்வு திருப்பயணத்தின் எல்லையை நோக்கி நம்மை வழி நடத்துகிறது. அதை போலவே நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் பொருள் பெறுகின்றது என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். நம் பாவங்களும் கடவுளின் அன்பினால் அர்த்தம் பெறுகின்றன. ஏனென்றால் கிறிஸ்துவில் வெளிப்படும் இறையன்பு நம்மை எப்பொழுதும் மன்னிக்கின்றது. மேலும் கிறிஸ்துவை பின்பற்றும் ஒவ்வொருவரும் தன் சகோதரர்களுடன் இணைந்து கடவுளை சந்திக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆவலை கொண்டிருக்க வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறினார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒருவர் ஒருவரை மதித்து நடப்பதை ஊக்குவிக்குமாறு கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஒருவர் ஒருவரை மதித்து நடப்பதை ஊக்குவிக்குமாறு சிறப்பாக புதிய தலைமுறைக்கு கல்வி வழங்குவதன் வழியாக அதனை செயல்படுத்துமாறு கிறிஸ்துவரையும் முஸ்லிம்களையும் கேட்டுக்கொண்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ரமலான் பண்டிகையை கொண்டாடியுள்ள உலகெங்கும் வாழும் முஸ்லிம் சகோதரர்களை தான் வாழ்த்துவதாக இஞ்ஞாயிறு மூவேளை ஜெப உரையின் இறுதியில் கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாண்டின் இப்பண்டிகைக்கென தான் வழங்கிய வாழ்த்து செய்தியில் வலியுறுத்திய கருத்துக்களையும் குறிப்பிட்டார். கிறிஸ்துவர்களையும் முஸ்லிம்களையும் கல்வி வழியாக ஒருவரை ஒருவர் மதித்து நடப்பதை ஊக்குவிப்பார்கள் என்ற தனது நம்பிக்கையை தெரிவித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். மேலும் வருகிற வியாழன் அன்று சிறப்பிக்கப்படவிருக்கும் மரியின் விண்ணேற்பு விழா பற்றியும் குறிப்பிட்ட திருத்தந்தை, இந்நாளில் நாம் அன்னை மரியை கௌரவிக்கின்றோம் என்றும் தெரிவித்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் நிதி சார்ந்த குற்றங்கள் தொடர்பான சட்டங்களை மேலும் வலுப்படுத்தியுள்ளார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நிதி சார்ந்த குற்றங்கள் தொடர்பான சட்டங்களை மேலும் வலுப்படுத்தியுள்ளார்.
சட்டத்திற்கு புறம்பே பண மோசடி இடம்பெறுவதை தடை செய்யவும், பயங்கரவாத நிறுவனங்களுக்கும் பெருமளவில் அழிவை ஏற்படுத்தும் ஆயுத பரவலுக்கும் நிதி உதவி செய்வதை தடுத்து நிறுத்துவதற்குமென புதிய நடவடிக்கைகளை கொண்ட அரசாணையை இவ்வியாழனன்று வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மோட்டு புரோப்ரியோ, அதாவது தனது சொந்த முயற்சியினால் என்ற பெயரில் வெளியிட்டுள்ள இந்த ஆணை நிதி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் திருப்பீடத்தின் அனைத்து துறைகளுக்கும் திருப்பீடத்தை சார்ந்த பிற நிறுவனங்களுக்கும் திரு அவை சட்டப்படி இயங்கும் லாபமற்ற அமைப்புகளுக்கும் பொருந்தும் என திருப்பீட பத்திரிகை அலுவலகம் அறிவித்துள்ளது. சட்டத்திற்கு புறம்பே இடம்பெறும் நடவடிக்கைகள் தடுப்பதற்கு Vatican மேற்கொண்டுள்ள அர்ப்பணத்தை உறுதிப்படுத்துவதற்கென முன்னாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் 2010ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதியன்று வெளியிட்ட மோட்டு புரோப்ரியோ ஆணையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் தற்பொழுதைய ஆணை உள்ளது என்றும் அப்பத்திரிகை அலுவலகம் மேலும் அறிவித்துள்ளது. மோட்டோ புரோப்ரியோ என்ற லத்தீன் பதத்திற்கு ஒருவரின் சொந்த முயற்சினால் என்று அர்த்தமாகும். மோட்டோ புரோப்ரியோ என்று வெளியிடப்படும் ஆணை திருத்தந்தை அவர்களால் மட்டுமே வெளியிடப்படும்.
2013ஆம் ஆண்டில் உலகில் 14 கத்தோலிக்க அருள் பணியாளர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
2013ஆம் ஆண்டில் உலகில் இதுவரை 14 கத்தோலிக்க அருள் பணியாளர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்று லாஸ்டாம்பா நாளிதழின் Vatican இன்சைடர் ஊடக செய்தி கூறுகின்றது. தென் அமெரிக்கா நாடான கொலம்பியாவில் 4, மெக்சிகோவில் 2, Brazil, Canada, Haiti, India, Italy, Syria, Tanzania, Venezuela ஆகிய நாடுகள் ஒவ்வொன்றிலும் ஒருவர் என மொத்தம் 14 அருள் பணியாளர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
இந்தியாவின் பெங்களூரு புனித பேதுரு குருத்துவ கல்லூரி அதிபர் அருள்பணி KJ Thomas இவ்வாண்டு ஏப்ரல் 1 தேதி கொலை செய்யப்பட்டார்.
ஆகஸ்ட் 10 இந்தியாவின் கருப்பு தினம்.
இச்சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் 5 மணி வரை புதுடெல்லியின் இயேசுவின் திரு இதய ஆலயத்திற்கு முன்னர் டெல்லி பேராயர் அனில் கூட்டோ அவர்களின் தலைமையில் கருப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்திய தலித் கிறிஸ்துவர்கள் மற்றும் தலித் முஸ்லிம்களுடன் ஒருமைப்பாட்டுணர்வை தெரிவிக்கும் நோக்கத்தில் நடத்தப்பட்ட இந்த கருப்பு தின நிகழ்வில் வட இந்திய திருசபை பொதுச் செயலாளர் ஆல்வன் மசி, வழக்கறிஞர் முஸ்தக் அகமது, அனைத்திந்திய ஜமாய்த்துல் ஹவாரினின் தேசிய தலைவர் ஹபீஸ் அகமது ஹவாரி இன்னும் ஆயர்கள், அருள் பணியாளர்கள், அருள் சகோதரர்கள், இஸ்லாம் மத பிரதிநிதிகள், கிறிஸ்துவ பொது நிலையினர் என பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவில் 63 ஆண்டுகளுக்கு மேலாக தலித் கிறிஸ்துவர்களும் தலித் முஸ்லிம்களுக்கும் மதத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பு உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. இதனை எதிர்த்து இந்திய சுதந்திர தினத்திற்கு முன்வரும் ஞாயிறன்று கருப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கால்பந்து விளையாட்டு வீரர்களிடம் மனிதத்தின் எடுத்துக்காட்டுகளாய் திகழுங்கள் என உரைத்தார்.
விளையாட்டு கடவுளின் கொடை என்பதால் விளையாட்டு வீரர்கள் மனதை தன் எடுத்துக்காட்டுகளாய் திகழ வேண்டும் என்று இத்தாலி மற்றும் அர்ஜென்டினா கால்பந்து விளையாட்டு வீரர்களிடம் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். இப்புதனன்று ரோமையில் நடைபெறவிருக்கும் இத்தாலி மற்றும் அர்ஜென்டினா நாடுகளின் தேசிய கால்பந்து விளையாட்டு வீரர்கள் அணிகளுக்கிடையேயான நட்பு ரீதியான விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் விளையாட்டு வீரர்களை Vatican கிளெமென்டைன் அறையில் இச்செவ்வாய்க்கிழமை என்று சந்தித்த திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு கேட்டுக்கொண்டார். இக்காலத்தில் விளையாட்டு பெரிய வணிகமாக மாறி வருவது குறித்து கவலை தெரிவித்த திருத்தந்தை, விளையாட்டு வீரர்கள் விளையாடும் பொழுது மைதானத்தில் அழகையும் நன்றியையும் தோழமையும் காண்பதாகவும், அவ்விடத்தில் தன்னல போக்கிற்கு இடமில்லை, மாறாக அணியின் ஒத்துழைப்புக்கே இடமுண்டு என்றும் கூறினார். தனது பாப்பிரை பணிக்காக ஜபிக்குமாறும் இதன் மூலம் கடவுள் தன்னை வைத்துள்ள விளையாட்டு தளத்தில் நேர்மையோடும் துணிச்சலோடும் விளையாட முடியும் என்றும் இச்செவ்வாயன்று தான் சந்தித்த விளையாட்டு அணிகளின் ஏறக்குறைய 200 பேரிடம் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். இத்தாலி மற்றும் அர்ஜென்டினா நாடுகளின் தேசிய கால்பந்து அணிகள் 12 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்புதனன்று ரோம் ஒலிம்பிக் மைதானத்தில் விளையாட உள்ளன. இதனை இவ்வணிகள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளன. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கால்பந்து விளையாட்டு பிரியர் என்பதும் பியூனோஸ் ஐரிஸ் டி அல்மேர்கோ கால்பந்து அணியின் ரசிகர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Then each soccer team gave the Pope a jersey. The captains both spoke about their thoughts on the audience with the Pope.
Andando un po' cercando insomma anche di sorridere, penso che
As a joke, to make you laugh a bit, I'm happy to have seen for the first time someone who is more famous than Messi, and that is a great gesture of normality.
sono contento anche perché ho visto che per la prima volta c'è una persona che di successo di Messi <laughs> e questo è.
And since the Pope always preaches on normality, I like being able to see something so normal.
El encuentro fue cortito, pero muy, muy lindo y la verdad que no tuve la oportunidad de hablar más.
The audience was short but lovely, and the truth is that I didn't have much time to say anything. The two teams had not played each other in the past 13 years.
Prima di chiudere la conferenza.
மனித வாழ்வு தாயின் கருவிலிருந்து எப்பொழுதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் கூறியுள்ளார்.
கிறிஸ்துவ விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதிலும் பரப்புவதிலும் இறைவனின் உடன் உழைப்பாளர்களும் பெற்றோர்களும் முதன்மையானவர்களும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பிரேசில் நாட்டில் கொண்டாடப்படும் குடும்ப வார விழாவிற்கான தனது வாழ்த்து செய்தியில் கூறினார். மனித வாழ்வும் மனித அன்பும் இறைவெளிப்பாட்டின் மூலமாக புதுப்பொலிவு பெறுகின்றன என்ற அடிப்படை உண்மையை பெற்றோர் தங்கள் வார்த்தைகள் மூலமாகவும் அதைவிட தங்களின் செயல்கள் மூலமாக தங்கள் குழந்தைகளுக்கு விளக்க வேண்டும் எனவும் திருத்தந்தை அச்செய்தியில் தெரிவித்தார். தேவையில்லாதவை வீண் என்று ஒதுக்குகின்ற இக்காலத்தில் மனித வாழ்க்கையின் மதிப்பை புறந்தள்ளும் கலாச்சாரத்தில் மனித வாழ்க்கை கடவுளின் கொடை, அது மனித குலத்தின் எதிர்காலம். எனவே ஒவ்வொரு மனித உயிரும் தாயின் கருப்பையிலிருந்தே பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை. சமுதாயத்தின் கடந்த காலத்தின் நினைவுகளாகவும் வாழ்க்கை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் வயது முதிர்ந்தவர்களை, குறிப்பாக நம் தாத்தா பாட்டிகளை பராமரிப்பதிலும் அக்கறை கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இஞ்ஞாயிறு முதல் வருகிற சனிக்கிழமை வரையிலுள்ள நாள்களை தேசிய குடும்ப வாரமாக அறிவித்துள்ளது பிரேசில் நாட்டு ஆயர் பேரவை. இல்லங்களில் கிறிஸ்துவ விசுவாசத்தை பரப்புவதிலும் கற்றுக் கொடுத்தலும் என்பதை இவ்வாரம் தலைப்பாக கொண்டுள்ளது. மறைமாவட்ட செய்திகள்.
ஆகஸ்ட் 10 இந்தியாவின் கருப்பு தினம்.
தலித் கிறிஸ்துவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரும் தென் மாநிலங்கள் தழுவிய தலித் கிறிஸ்துவர்கள் அரசியல் எழுச்சி பேரணி மற்றும் மாநாடு சென்னை அருகே மறைமலை நகரில் கடந்த 10/8/2013 சனிக்கிழமையன்று நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு தலித் கிறிஸ்துவர்கள் பேரவை, NCDC இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவை, SC மற்றும் ST பணிக்குழு, NCCI மற்றும் அனைத்து திருசபை கூட்டமைப்புகளும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. மாநாட்டிற்கு NCDCயின் தேசிய தலைவர் பேராசிரியர் மேரி ஜான் தலைமை தாங்கினார். சுமார் 3 மணியளவில் பேரணியானது துவங்கப்பட்டது.
பேரணியை கமிஷனர் திரு MC James துவக்கி வைத்தார். சுமார் 5 மணியளவில் பேரணி மாநாட்டு திடலை வந்தடைந்தது. மாநாட்டின் முக்கிய கோரிக்கைகளாக தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் இணைந்திட கோரியும், நிதிசார் ரங்கநாத் மிஸ்ரா அவர்களின் அறிக்கையை நிறைவேற்ற கோரியும், குடியரசுத் தலைவர் ஆணை 1950 பத்தி 3 ரத்து செய்ய கோரியும் அரசிடம் வைக்கப்பட்டன. மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார் இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவை SC மற்றும் ST பணிக்குழு தலைவர் மேதகு ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன் அவர்கள் உரையாற்றும் பொழுது, தலித் சீக்கியர்கள் மற்றும் தலித் புத்தர்கள் SC பட்டியலில் இணைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றளவும் தலித் கிறிஸ்துவர்களும் தலித் முஸ்லிம்களும் பட்டியலில் இணைக்கப்படவில்லை என்பது நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான செயல் என்றார். இந்த நீதிக்கான போராட்டத்தை அரசியல் தலைவர்களுக்கும் மற்றும் உள்ள மக்களுக்கும் வெளிப்படுத்தும் விதமாக இந்த பேரணியும் மாநாடும் கூட்டப்பட்டிருக்கிறது என்றார். மாநாட்டில் சென்னை, தருமபுரி, பாளையங்கோட்டை, வேலூர் மறைமாவட்ட ஆயர்கள் மற்றும் முன்னாள் ஆயர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் சுமார் 30,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். நமது பாண்டி கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பங்குகளிலிருந்தும் மறை வட்டங்களிலிருந்தும் 30க்கும் மேற்பட்ட குருக்கள், 70க்கும் மேற்பட்ட கன்னியர்கள் மற்றும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட இறை மக்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களது கண்டன குரலை பதிவு செய்தனர்.
தலைவர்களுக்கும் இந்த நாட்டிலே மக்கள் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த பேரணியும் மாநாடும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக எத்தனையோ மறை மாவட்டங்களிலிருந்து, எத்தனையோ ஊர்களிலிருந்து, பல மாநிலங்களிலிருந்து இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
புதுவை நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா திருப்பலியை புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி ஆனந்தராயர் தலைமையேற்று நடத்தினார்.
மையனூர் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தில் பவள விழா. மையனூர் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தில் பவள விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் அந்தோணி ஆனந்தராயர் தலைமையில் மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. புதியதாக புனரமைப்பு செய்யப்பட்டிருந்த ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். மறை உரையின் பொழுது இந்த ஆலயம் கடந்த 75 ஆண்டுகளால் திருவருட் சாதனங்களை நிறைவேற்றவும், இறை வார்த்தையை பகிரவும், திருப்பலி நிறைவேற்றவும் இவ்வாலயம் பயன்பட்டிருக்கின்றது. நாமும் பயனடைந்திருக்கின்றோம்.
அன்று இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களித்தது போல் நடத்தினாரோ அதே போல் இன்று நம்மையும் வழிநடத்தி வருகிறார். விசுவாசத்தை கட்டி எழுப்புகின்ற இடமாக இது இருந்திருக்கின்றது என்று கூறினார். இந்நிகழ்வில் விரியூர் முதன்மை குரு அருள்பணி சகாய செல்வராஜ் மற்றும் ஏனைய குருக்களும், மையனூர் உள்ளூர் குருக்கள் மற்றும் உள்ளூர் அருள் கன்னியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நிரப்பப்படுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்போது நம்முடைய ஆலயத்தில் நாம் புதுப்பித்திருக்கக்கூடிய சிலுவை பாருடைய தலங்களை இப்போது நாம் புனிதப்படுத்துகின்றோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இறைவா, சிலுவை வழியாக தான் முடிவில்லாத மகிமை அடையாளம் என உம் திருமகன் தூய பாடுகளில் எங்களுக்கு கற்றுத் தந்தீர். பக்தி பற்றுதலுடன் அவரோடு ஒன்றித்து செல்ல நாங்கள் அவருடைய வெற்றியிலும் பங்கு பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். இறைவா, உம் இரக்க செயல்கள் எண்ணற்றவை, உமது அன்பின் கருவல் அளவற்றது. நீர் இரக்கத்துடன் நல்கிய கொடைகளுக்கு உமது மகத்துடன் நன்றி கூறுகின்றோம். எங்கள் வேண்டுதலை கேட்டுள்ளோம் இறைவா, எங்களை கைவிடாமல் உயிர்ப்பின் பலனை பெற்றுக் கொடுத்துள்ளோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகின்றோம்.
இந்த வார புனிதர்கள். ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை புனித ஜான் யூடிஸ். ஆகஸ்ட் 20 செவ்வாய்க்கிழமை புனித பெர்னார்ட். ஆகஸ்ட் 21 புதன்கிழமை திருத்தந்தை 10ஆம் பக்திநாதர். ஆகஸ்ட் 22 வியாழக்கிழமை அன்னை அரசியாக முடிசூடப்படல். ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை புனித லீமா ரோஸ். ஆகஸ்ட் 24 சனிக்கிழமை பர்த்தலேமியா திருத்தூதர். ஆகஸ்ட் 20 ஞாயிற்றுக்கிழமை புனித லூயிஸ். இந்த வார விழாக்கள். கடலூர் மறை மாவட்டம் சாத்திப்பட்டு தூய இதய அன்னை ஆலய Immaculate Heart of Mary Church திருவிழா ஆகஸ்ட் 25/8/2013 அன்று கொண்டாடப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.